டேய் முனியா, உன் மாட்டை எடுத்துக்கிட்டு அண்ணட போடா. உன் சுடுகாட்டு எருமைக்கு இந்த தண்ணி தான் வேணும், போடா. பாரதேசி பயல. ஏ சுப்பி, உன் கந்த துணியை துவைக்க இந்த குளத்து தண்ணி கேக்குதா? ஊர் கோயில கிடக்குற குட்டை போன என்ன? நான் வெள்ளி குடத்துல தண்ணி எடுத்துக்கிட்டு போகணும். பாப்பா, ஏண்டி தடக, உனக்கு என்ன வேற தனியா சொல்லணுமா? போடே பாப்பா. ஏ அழுமூஞ்சி ராமாயே, உன் அழுக்கு உடம்பு எவ்வளவு தேய்ச்சாலும் அந்த காக்கா வரும் மட்டும் மாறாது. எழுந்து போங்கடி. அடே எழுந்து போங்கடி. என்ன பாப்பா, பண்ணையார் பொண்ணுன்னா இவங்களுக்கெல்லாம் ஒரே இலக்காரம். என்னதான் இருந்தாலும் ஒரு பொம்பளைக்கு இவ்வளவா இருக்க கூடாதுமா? நில்லடி. என்னடி சொன்ன? என் பொறுக்கே எச்ச பொறுக்கே, எனக்கே புத்தி சொல்றியா?
உன் மனச நீ என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? இது என்ன பிள்ளை இல்லாத வீட்டு சொத்தா?
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லை எஜமா. ஏதோ என் பொல்லாத நேரம் வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியல.
அவன் யாருங்க நம்ம புள்ள மாதிரி மாதிரி நீ அறுநூறு ரூபாய்க்கு உன் வீட்டை அடமானம் வச்சிய, அந்த வட்டி முதல்ல சேர்த்து அறுபதாயிரம் ஆகி போச்சு. அதனால ஐயா பெரிய மனசு பண்ணி மேல பத்தோ பதினஞ்சோ போட்டு கொடுப்பாரு. வாங்கிட்டு அதுல ஒரு கையெழுத்த போடு.
போடுற கையெழுத்த போடுற.
அவனுக்கு நாங்க கையெழுத்து தெரியல, இல்ல கை நாட்டு தானே.
எஜமா, இது எந்த பத்திரம் எஜமா?
ஸ்டாம்பு பத்திரம். இது கூடமா அவனுக்கு தெரியாது. உன் வீட்டை ஐயாவுக்கு பெருந்தன்மையோட எழுதி கொடுத்துட்டு எழுத வேண்டியதானே.
எஜமா, நான் பிள்ளை குட்டியோட எங்க போவேன் எஜமா?
நீ
டேய், இப்ப கையெழுத்து போட போறியா இல்லையா?
ஐயா கோபத்துக்கு ஏண்டா ஆளா வர வச்ச கேட்டமா உங்களை பொறுக்கின்ற பாத்தீங்களா?
என்ன சொன்ன?
எஜமா, எஜமா, நான் உங்களை சொல்லல எஜமா, நான் உங்களை சொல்லல, அந்த வருவாவிய சொன்னேன் எஜமா.
எஜமா என்ன சொன்ன என்ன, உங்களை சொன்ன என்ன?
டேய், இவன் விரல்ல மைய தடவி பத்திரத்தை ஒட்டி எடுங்க.
ம்
எஜமா,
உள்ள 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 உள்ள
எஜமா, எஜமா, சாப்பாட்டுக்கு வச்சிருந்த ரெண்டு மூணு நெல்லி இந்த பாறை பசங்க எடுத்துக்கிட்டு வந்துட்டாருங்க எஜமா.
ஏயா ஏண்டா கடை வாங்குறப்ப மட்டும் ஐயா சாமின்னு காலில் விட தெரியுது, வட்டியை வசூல் பண்ண காட்டுல அறிவு கட்ட.
எஜமா, எஜமா, காப்பாத்துங்க எஜமா.
நானே தான்.
நீதானா? நான் நடக்க ஏன் போட்டேன்?
வழியில போடாம உன் தலையில போட சொல்றியா?
திமிரா பதில் சொல்றியா? நான் யார் தெரியுமா?
பெரிய மகாராணி.
ஆமா, நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் மகாராணி தான். இந்த ஊருக்கு ஒரே பணக்கார எங்க அப்பா தெரியுமா?
அதனாலதான் மத்தவங்க பூரா ஏழையா இருக்காங்க, தெரிஞ்சுக்க.
வக்கீல் அதோட வாய பாரு. நான் சீமா வீட்டு பொண்ணு, ஞாபகம் வச்சுக்க.
உங்க ஒப்பன் சீமானா இருந்தா உன் வீட்டு வரைக்கும், எனக்கு என்ன?
மாசம் முடிஞ்ச உடனே உங்க அண்ணனுக்கு எண்ணெய் எறியறது எங்க அப்பா தாண்டா.
சும்மா வருகிறாரு, உழைக்கல, பெருசா பேச வந்துட்டான். சத்தம் போடி.
என்ன டீயா?
பின்ன நான் மட்டும் டாவா?
என்ன டீங்கிறியே? நான் உன் பொண்டாட்டியா?
ஒரு பொண்ணை கட்டிக்க ஆணா இருந்தா மட்டும் போதும், உன்னை கட்டிக்க நான் ஒண்ணு அரக்கம் இல்ல.
அப்படின்னா நான் அரக்கியா?
இல்ல, ராட்சசி.
ராட்சசியா? ஐயோ அரக்கியா? ஐயோ, இது கேக்குறதுக்கு யாருமே கிடையாதா?
ஏன் நிறுத்திட்டேன்? ஒப்பாரி வையே, பெலாக்கணம் பாடு, கேட்க நாதியே இல்ல.
நாதியே இல்லையா? பணத்தலையா போட்ட. இரு இரு, எங்க அப்பா கிட்ட சொல்லி உன் தலை உரிக்கிறேன்.
உங்க வீட்டுல ஆடு இருந்தா அதை கட்டி வச்சு அது தோலை உரிச்சு உப்பு கண்ண போட சொல்லு.
எப்போ இருக்கு?
உங்க அப்ப, உங்க பாட்ட, உங்க வம்சமே.
எப்போ போக்கு? ஏன் இருடா அப்பா கிட்ட சொல்றேன். வாடா வீட்டுக்கு பாக்கலாம். ஏ பைத்துக்க, ஏ பரதேசி பையல, ஏ பிச்சைக்கார பையல, உனக்கு சரியான பாடம் சொல்லி தரல. என் பேர் துர்கா இல்லடா, என் பேர் துர்கா இல்ல. டே பத்ரா, உன்னை பழி வாங்க இருடா. சரியா வந்து என்கிட்டயே தகராறு பண்ற. வாடா வந்து பாத்துக்கிறேன், வா வீட்டுக்கு.
ஆமா,
என்ன விஸ்வா,
இனிமே உன் மகன் கல்யாணத்தை பத்தி நீ கவலையே படுவான். ம், இந்தா ஆயிரம் ரூபாய் வச்சிருக்க, முழுத்தா வச்சுக்க.
இவ்வளவு பணம் எப்படி வாங்கிட்டு வந்த? வட்டி கட்டுறத விட வழி இல்லையே.
என்னம்மா இவ்வளவு பணம் வட்டிக்கு வாங்கிட்டு வருது? நானும் மடையனா?
என்ன
எனக்கு கல்யாண ஏசமா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன பண்ணையாருக்கிட்ட இந்தாடா வச்சுக்கடா ஜமாடான்னு ஒரு ஆயிரம் ரூபாய் தூக்கி எனமா கொடுத்தார்.
என்னமாவா?
ஆமாம்மா, நானே தகிச்சு போயிட்டேன்.
நீ என்ன சொல்லு, பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான். அவர் நல்லா இருக்கட்டும், புண்ணியம் பரோபகாரி.
யாருமா அந்த பரோபகாரி?
வேற யாருடா, நம்ம பண்ணையார் தான்.
ஓஹோ, ஊர் பணத்தை கொள்ளையடிக்கிறவன உபகாரின்னு வாழ்த்திக்கிட்டு இருக்கியா?
போடா போக்கத்து பையில. இத பாரு, உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு ஆயிரம் ரூபாய் இனாமா கொடுத்துருக்க.
ஆயிரம் ரூபாய் இனாமா? என்னடா அது, இவ்வளவு நாள் இல்லாத கரிசனம் பண்ணையாருக்கு நம்ம வீட்டு மேல இப்ப முளைச்சிருக்கு. இதுல என்னமோ இருக்கு.
வயிற்றுக்கு சோறு போடுற முதலாளி வாய்க்கு வந்தபடி திட்டுறான்.
சும்மா போடுறாரு. ரா பகலா வெயில் மா பார்க்காம உழைக்கிறியே, உன்ன மாதிரி ஆளெல்லாம் உழைச்சு உழைச்சு ஓடா தேயறனாலதான் உட்கார்ந்தே கொளுத்துக்கிட்டு இருக்காரு பண்ணையாரு. இது புரியலையே உனக்கு?
இவன் வாயை தைக்க முடியலையே.
என் வாயையும் தைக்க முடியாது, வாயத்தையும் தைக்க முடியாது. ஏமா பசிக்குது, சோறு போடு.
அது ஏன்
கைகால் அலம்பிட்டு வா.
விஸ்வா, விஸ்வா
வாங்க.
எங்க இவ்வளவு தூரம்?
போய் புத்தி சொல்லிட்டு வான்னு பண்ணையார் அனுப்பிச்சாரு.
யாருக்கு?
வேற யாருக்கு பெற்று வச்சிருக்க ஒரு தரதல பையனுக்கு, அவனுக்கு தான்.
ஏன் ஏதாவது ஏடா குடும்பம்?
அவன் இருக்கிறதே அதுக்கு தானே. அவனை சொல்லி குத்தம் இல்ல, அவனை சொல்லி குத்தம் இல்ல. கோயில் மாடு மாதிரி ஊரை சுத்திட்டு வீட்டுக்கு வரான். வயிறு புடைக்க சோத்த போட்டா சின்ன கொழுப்பு, ஊர் வம்ப இழுக்கிறான். இந்த கடைசியா சொல்றேன், எனக்கு என்னைக்கோ கோபம் வந்து அந்த பய பல்ல உடைக்கல. பத்துக்கண்ணா வீரபத்ரா, பத்திரங்கண்ணா இங்கதான் இருக்கியா? எப்ப வந்த?
நீ எப்ப அளக்க ஆரம்பிச்சிட்டியோ அப்பவே வந்துட்டேன்.
அப்ப நான் போயிட்டு வரட்டா?
இரு, அளக்க வந்ததை முழுசா அளந்துட்டு போ.
நம்ம அண்ணனுக்கு எப்படாங்க நான் கல்யாணம்?
அது நடக்குண்ணா. நீ வந்த விஷயத்தை முதல்ல சொல்லுண்ணா.
நான் ஒன்னும் உனக்கு எதிரி இல்லை.
அது எனக்கு தெரியும் இல்ல.
இந்த பாரு, எங்க முதலாளி மக கிட்ட நீ வம்புழுக்கிறது நல்லா இல்ல.
இது அந்த பொண்ணுகிட்ட நீயே சொல்லிருக்கணும் இல்ல.
சின்ன பொண்ணுப்பா, நான் சொல்றத கேளுப்பா.
நான் பெரிய மனுஷன்பா, நீ சுத்தி வளைக்காம சொல்லுப்பா.
வெள்ளத்துல எதிர்நீச்சல் போடக்கூடாதுப்பா.
நான் எதிர்நீச்சல் போட்டே பழக்கப்பட்டவன்பா.
மண்டை வலுவா இருக்குன்னா மலையில போ மோதிக்கலாமா?
மலை வலுவா இருந்தா வெடியை வச்சு தகர்க்கிறது, இந்த மரமண்டைக்கு அது எட்டாதுப்பா.
பெரியவங்க சின்னவங்க மரியாதை பேசணும், பல்ல உடைச்சிரும்.
பல்ல ஓட யாரு வேண்டாம்னா முதல்ல கணக்கம் பல்ல ஓட.
பார்வதிப்பா, உன் முன்னாடியே என்ன சொல்றான் பாத்தியா?
இப்ப சொல்றேன், ம் ம் ம்
அப்புறம் அடிப்பியா? பெரிய மனுஷன் அடிப்பியா? அடா கணக்கு பிள்ளை அடிப்ப. பார்வதிமா, அவன் வயிற்றுல பிறந்த புள்ள இல்ல, நீ மடியில கட்டி வச்சிருக்கிற கோழி.
பத்ரா, வீட்டுக்கு வந்த பெரியவங்க கிட்ட எல்லாம் இப்படியா பேசுறது?
இவனுங்கெல்லாம் பெரிய மனுஷங்கன்னா அப்புறம் பெரிய மனுஷங்களுக்கு அர்த்தம் இல்லாம போயிடுமா? இவங்கெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டிய விஷக்கிருமிகள்.
ஆமா, எல்லாரும் விஷக்கிருமி, நீ மட்டும் நல்ல கிருமி.
வேற யாராவது இருந்திருந்தா நீ பண்ண அட்டகாசத்துக்கு இவ்வளவு நேரம் உன் எலும்பெல்லாம் எண்ணிருப்பாங்க. நம்ம பண்ணையாருக்கு பரந்த மனசா இருக்கிறதுனால உனக்கு புத்தி சொல்லி வேலைக்கு கூட்டு வர சொல்லியிருக்காரு.
அடா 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 அடா, கலியுக தர்ம. வேலைக்கு சேர வேண்டியவனா சேர்த்துக்க வேண்டியவன் அவன். கால கொடுமை, நீ வகையா அவங்கிட்ட சிக்கிக்கிட்ட. ஆனா இவன் பத்ரன் வீரபத்ரன், உயிரே போனாலும் அந்த திமிங்கலத்துக்கிட்ட ஒரு நாள் சிக்க மாட்டான். அந்த காட்டு மிருகத்துக்கு முன்னாடி கைகிட்டு நிக்க மாட்டான்.
பத்ரா, நீ ஒரு இவன்டா.
பசிக்குது. அவளே தானே.